வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது செட்டிநாடு காட்டன் saree தான். இது என்ன மாதிரியான செட்டிநாடு காட்டன் சாரின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இது செட்டிநாடு காட்டன் saree. இந்த saree details பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டுக்கும் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பக்கத்துல உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு அழுத்து அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு நான் என்ன வீடியோ போட்டாலும் வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்க நம்ம என்னெல்லாம் வீடியோ போடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த saree மட்டும் இல்லாம வேற மற்ற சாரிகளை பத்தின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த saree வந்து எயிட்டி கவுண்ட் saree. இந்த சாரியோட ரேட்டு வந்து அறுநூத்தி இருபது ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். இந்த saree without பிளவுஸோட வரும். சாரில ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பக்கத்துல கொடுத்துருக்க மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா நீங்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா saree மட்டும் நீங்க வாங்கிக்க முடியும். இந்த saree நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள உங்க கைக்கு வந்துடும். உங்க கைக்கு வந்ததும் கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அன்பாக்சிங் வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா தான் நம்ம ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை கலர் டோட்டலா சேஞ்ச் ஆகி வந்தாலும் நாம உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால வீடியோ கண்டிப்பா எல்லாருமே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த saree colour போகுமானா கலர் ரெகுலரா போகாது. ஃபர்ஸ்ட் வாஷ்ல கண்டிப்பா கலர் போகும் லைட்டா. அதாவது எல்லாம் டார்க் கலரா இருக்கும் பட்சத்துல லைட்டா கலர் போகும். அதுக்கு நீங்க ஷாம்போ இல்ல உப்பு போட்டு ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மல் வாஷ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கலர் போகாது. இந்த saree கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல நிறைய பார்டர் டிசைன் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன். இது வந்து ஃபுல்லா ஜரி பார்டர் தான். அதனால ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போகும்போது நீங்க வேர் பண்ணிட்டு போகலாம், ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாவும் வேர் பண்ணிட்டு போகலாம், ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா கூட இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இப்பெல்லாம் வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து ஹீட் ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம வந்து காட்டன் saree தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவோம். அதுக்கு இந்த saree ரொம்ப ஏற்ற saree. உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு மெயின்டைன் பண்றதுக்கும் சரி, கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப சரி, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இந்த சாரில நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் வர்றதுனால நீங்க இந்த சாரியை ரெகுலர் வாங்கி யூஸ் பண்ண முடியும்.
இதை வந்து நீங்க நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணாம தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா காட்டன் துணி வந்து நீங்க எப்பவுமே மிஷின்ல போடாம இருந்தீங்கன்னா அதோட கலரும் மாறாது, அது கலர் ஃபேடாகவும் செய்யாது, அதோட ஸ்ட்ரென்தனும் போகாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கையிலே வாஷ் பண்ண பாருங்க. இதுல எந்த சாரி வேணுமோ இப்போ அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.